ஒவ்வொரு புராணத்திற்கும் ஒரு உண்மை உண்டு. ஒவ்வொரு உண்மைக்கும் ஒரு கதை உண்டு.
Thank you for watching our channel.
கஜினி முகமது. தோல்வியில் துவண்டு போகும் ஒவ்வொருவருக்கும் தன்னம்பிக்கையை ஏற்படுத்த எடுத்துக்காட்டாய் உச்சரிக்கும் பெயர் கஜினி முகமது. 17 முறை தோற்றவன் மீண்டெழுந்து வென்றான் என அயராத விடாமுயற்சிக்கு கஜினி முகமதுவின் படையெடுப்பை உதாரணமாக சொல்வதுண்டு. ஆனால் உண்மை கதை இதற்கு நேர் எதிரானது. உலக சரித்திரத்தின் தலைசிறந்த மாவீரர்களுள் கஜினி முகமதுவும் முதன்மையானவர். உலகையே நடுங்கச் செய்த அலெக்சாண்டர் இந்தியாவைக் கைப்பற்றும் நோக்கில் சிந்து நதிக்கரை வரை வந்துவிட்டு, நதியைக் கடக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பினார். மிகச்சிறந்த போர்வீரன் என வர்ணிக்கப்படும் நெப்போலியன் கூட ரஷ்யர்களிடம் தோல்வியை தழுவினார். ஆனால் கஜினி முகமது மட்டுமே அவர் வாழ்வில் பங்கேற்ற அனைத்து போர்களிலும் தோல்வியையே தழுவாமல் வெற்றி வாகை சூடிய மாமன்னன் என வரலாற்று ஆசிரியர்களால் கொண்டாடப்படுகிறார். உண்மையில் கஜினி முகமது தொடர்ந்து தோல்வி அடைந்ததால் மீண்டும் மீண்டும் இந்தியாவுக்கு வரவில்லை. நம் நாட்டில் கொட்டிக்கிடந்த அபரிமிதமான செல்வக் குவியல்களை ஒரே முறையில் எடுத்துச் செல்ல முடியாததால், தொடர்ந்து கொள்ளையடிக்கும் நோக்கிலேயே அவர் அடிக்கடி இந்தியா மீது 17 முறை படையெடுத்தார். காரணம், மத்திய ஆசியாவிலும் சரி, அரேபியாவிலும் சரி, மன்னர்கள் மகுடம் சூட்டிக்கொண்டதும் அவர்கள் கேட்டு மலைத்த கதைகள் அன்றைய இந்துஸ்தான் என்று அழைக்கப்பட்ட பரந்து விரிந்த இந்தியாவைப் பற்றித்தான். உலகில் இருக்கும் மற்ற அனைத்து நாடுகளைக் காட்டிலும் அதிக வரலாற்றையும் மர்மங்களையும் கொண்டிருந்த தேசம் இந்துஸ்தான். இந்திய மண்ணில் விண்ணை முட்டும் கோயில்கள், மிக நேர்த்தியான கலைநயத்துடன் கூடிய மாட மாளிகைகள், கோட்டைகளிலும் கோவில்களிலும் கொட்டிக்கிடந்த தங்கக் குவியல்கள் என பொக்கிஷங்கள் நிறைந்து வழிந்த தேசம். இதை பற்றி ஒற்றர்கள் விளக்கமாக விவரிக்க, வெறிச்சோடிய பாலைவனங்களையும் கரடுமுரடான மலைத்தொடர்களையும் மட்டுமே சூழ்நிலையாகக் கொண்டு ஆட்சி புரிந்த மத்திய ஆசிய நாடுகளைச் சேர்ந்த மன்னர்கள் கண்களில் ஆர்வம் பொங்கி எழுந்தது. இதுவே எதிரிகள் நம் நாட்டின் மீது படையெடுக்கவும் காரணமாக அமைந்தது. மாபெரும் குதிரைப் படையோடு கால தாமதம் செய்யாமல் ஆபத்து நிறைந்த கைபர் கணவாய் வழியாக சிந்து நதியைக் கடந்த பல மன்னர்களும் இந்துஸ்தான் மீது போர் தொடுக்கத் தொடங்கினர். அப்படி படையெடுத்த மன்னர்களிலேயே இந்திய ராஜாக்கள் பலரை கொலை நடுங்க வைத்தவர் கஜினி முகமது. சிந்து நதிக்கரையை கடந்த பின்னர் கஜினி முகமது விடும் மூச்சுக்காற்றின் உஷ்ணத்தை தாங்க முடியாமலேயே பல ராஜாக்கள் தலை தெறிக்க ஓடினர். ஆப்கானிஸ்தானில் காபூலுக்கு தெற்கே உள்ள நகரம்தான் கஜினி. கிபி 977 இல் மத்திய ஆசியாவைச் சேர்ந்த துருக்கிய அரசர் சபுக்திகின் கஜினியை தலைநகராக்கி செல்வாக்குடன் ஆட்சி புரிந்து வந்தார். அவரது மூத்த மகனாகப் பிறந்தவர் கஜினி முகமது. தந்தை சபுக்திகின் ஒரு போர்ப்பிரியன் என்பதால், கிழக்கத்திய நாடுகளுடன் வலுக்கட்டாயமாகச் சண்டைக்குச் செல்வதை வாடிக்கையாக்கிக் கொண்டார். பல்வேறு குறுநில மன்னர்களை அடாவடியாக வெற்றி கொண்ட பிறகு, அவரது படை இன்றைய பாகிஸ்தானின் லாகூரை தலைமையகமாகக் கொண்டு ஆட்சி செய்த ராஜபுத்திர மன்னர் ஜெயபாலனின் அரண்மனைக் கதவை தட்டியது. பல குறுநில மன்னர்களையும் நடுங்கச் செய்து வெற்றி பெற்ற சபுக்திகின் படைக்கு முதல் தோல்வியை பரிசளித்தார் ஜெயபாலன்.
சபுக்திகினின் படை புறமுதுகிட்டு ஓடியது. கூடவே கஜினி முகமதுவும் ஆம், 20 வயது நிரம்பியிருந்த கஜினி முகமதுவும் தந்தையுடன் அந்த போரில் பங்கேற்றிருந்தார். ஆண்டுகள் சென்ற பின்னர் கிபி 998 இல் சபுக்திகின் மறைந்தார். ஆனால் என்ன காரணமோ, மூத்த மகன் முகமதுவுக்குப் பதிலாக இளைய மகன் இஸ்மாயிலை கஜினி சாம்ராஜ்யத்தின் இளவரசனாக்க மன்னர் சபுக்திகின் எழுதி வைத்திருந்தார். இதனால் கஜினி முகமதுவோ எல்லா ராஜ குடும்பத்து சகோதரர்களைப் போல தம்பியை தீர்த்துக் கட்டிவிட்டு அரியாசனம் ஏறினான். அப்போது அவர் வயது 27 மட்டுமே. அக்காலத்தில் மத்திய ஆசியாவில் முகமது நபி வழிவந்த கலீஃபாக்களின் வம்சத்தினர் பாரசீகப் பிரதேசத்தில் கோலோச்சி வந்தனர். அப்பாசிட் கலீஃபாவின் காலத்திற்கு பின்னர் பாரசீகப் பேரரசு சிதறுண்டது. பல குறுநில மன்னர்கள் முளைத்தார்கள். அவர்களில் ஒருவர்தான் துருக்கிய மன்னரான கஜினி முகமதுவின் தந்தை சபுக்திகின். யோசனையற்றவர்களும் திறமை இல்லாதவர்களும் என அடுத்தடுத்து வந்த மன்னர்கள் பலரும் மத்திய ஆசியாவில் தங்களால் எட்ட முடியாத மேன்மையை அடைய முயன்று வந்தனர். மதமாற்றம் என்பது அப்போது தீவிரமாக இருந்ததால் பலரும் இஸ்லாத்தை பரப்புவதற்காகவே பிற நாடுகளின் மீது வம்படியாகப் போரில் ஈடுபட்டனர். இதற்கு புதிதாக அரியணையில் ஏறிய கஜினி முகமதுவும் விதிவிலக்கல்ல. துருக்கி மற்றும் பாரசீகம் இடையேயான நாடு பிடிக்கும் போட்டியில் ஒருவருக்கொருவர் சளைத்தவர் அல்ல என்ற வகையில் தங்கள் பேரரசுதான் இஸ்லாமியத்தை முதலில் பரப்பியது என நிரூபிக்க முயன்றனர். ஆனால் சிறந்த ராஜதந்திரியாகவும் போர் வீரனாகவும் விளங்கிய கஜினி முகமது பாரசீகர்கள் எட்டி பிடிக்காத உயரங்களை தொட்டார். காரணம், இந்துஸ்தான் மீது மற்றவர்கள் போர் தொடுக்கும் முன்னர் அவர் முந்திக் கொண்டதுதான். ஒற்றர்கள் கூறிய வியக்க வைக்கும் கதைகளால் மலைத்துப் போன கஜினி முகமது இந்துஸ்தான் மீது தன் கழுகு பார்வையை பதித்தார். அந்த கால அரசர்கள் எந்த நாட்டின் மீது படையெடுத்தாலும் பெரும் செல்வத்தை கொள்ளையடித்து வரலாம் என்பதை மட்டுமே கணக்கு போடுவதில் குறியாக இருந்தார்கள். அப்படி கைப்பற்றிய நாட்டை தன்னுடைய ஆளுகையின் கீழ் வைத்துக்கொண்டு தொடர்ந்து கொள்ளையடிக்கும் அரசர்கள் ஒரு வகை. அதே நேரம் படையெடுத்து அகப்பட்ட செல்வங்களை சுருட்டிக் கொண்டதோடு மட்டும் ஓடிவிடுவது இரண்டாம் வகை. அதில் கஜினி முகமது இரண்டாம் வகையை சேர்ந்தவர். போர் தொடுப்பது, கொள்ளையடிப்பது, ஊர் திரும்புவது மட்டுமே அவர் கடமையாக இருந்தது. மற்றபடி புதிய ராஜ்ஜியங்களை இணைத்து அதை நிர்வகிப்பதில் நேரம் செலவிட கஜினி முகமது விரும்பியதில்லை. கொஞ்சம் கொஞ்சமாக ஆண்டுக்கணக்கில் வரி மூலம் கிடைக்கும் தொகையை ஒரே தாக்குதலில் சூறையாடி கைப்பற்றுவதில் அவர் கைதேர்ந்தவராக இருந்தார். கிபி 1000ஆம் ஆண்டில் இந்துஸ்தான் மீது படையெடுத்து வந்த கஜினி முகமது எல்லையில் உள்ள சில ஊர்கள் மற்றும் கோட்டைகளை மட்டுமே சூறையாடினார். சில அடி எடுத்து வைத்தால் லாகூர் நகரம், தந்தை சபுக்திகினை புரட்டி எடுத்தவரான பழைய எதிரி ஜெயபாலனின் ராஜ்ஜியம். ஆனால் ஏனோ தெரியவில்லை, அப்போது லாகூரை தாக்காமல் தாயகம் திரும்பிவிட்டார் கஜினி முகமது. ஆனால் முன்பொரு முறை போரில் தந்தையுடன் புறமுதுகிட்டு ஓடியது கனவில் வந்ததோ என்னவோ, அடுத்த ஆண்டே 10,000 குதிரைப் படையுடன் பெஷாவர் அருகே கூடாரத்தை விரித்தார் கஜினி முகமது.
ராஜபுத்திர மன்னனான ஜெயபாலும் சளைக்காமல் 12,000 குதிரைப்படை, 20,000 சிப்பாய்கள், 500 யானைகளுடன் கஜினி முகமதுவை நோக்கி வந்தார். ஆனால் முன்பு போல் பலத்துடன் இல்லாமல் ஜெயபாலனின் படையினர் இம்முறை வலிமையை இழந்திருந்தார்கள். இதனால் பொறுக்கி எடுக்கப்பட்ட 5000 குதிரைப்படை வீரர்களை மட்டுமே களத்தில் இறக்கினார் கஜினி முகமது. எண்ணிக்கையில் மட்டுமே பலத்தைக் கொண்ட ஜெயபாலின் படையும், போர் யுக்திகளில் கைதேர்ந்திருந்த கஜினியின் படையினரும் கடும் யுத்தம் புரிந்தன. ஈட்டிகளுக்கும் வாள்களுக்கும் வித்தியாசம் தெரியாத வகையில் மோதிக்கொண்டன. ஆனால் இறுதியில் கஜினியின் கையே ஓங்கியது. சுமார் 5000த்திற்கும் மேற்பட்ட இந்துஸ்தான் வீரர்கள் போரில் மாண்டனர். மன்னன் ஜெயபாலை சிறைப்பிடித்து அடிமையாக்கினார் கஜினி முகமது. ஜெயபாலின் மகன் அனந்தபாலன் கஜினி முகமதுவுடன் சாமர்த்தியமாக பேசி தந்தையை மீட்கும் நோக்கில் தூது அனுப்பினார். தூதுவனுக்குச் செவிமடுத்த கஜினி முகமது ஜெயபாலை விடுவிக்க 2,50,000 தினார் பிணைத்தொகையும் இந்துஸ்தானைச் சேர்ந்த 5000 அடிமைகளையும் பேரமாக பேசினார். மேலும் தனது ராஜ்ஜியத்திற்கு உட்பட்டதாக பஞ்சாப் இருக்க வேண்டும் எனவும் நிபந்தனை விதித்தார். உடனடியாக ஒப்புக்கொண்ட ஆனந்த பாலனும் கஜினி கேட்டதை கொடுத்துவிட்டு தந்தையை மீட்டு வந்தார். ஆனால் ராஜபுத்திர வம்சத்தைச் சேர்ந்தவரான ஜெயபாலால் போரில் தோல்வி அடைந்ததை விட அந்நிய மன்னனிடம் அடிமையாக சிறைப்பட்டதை எண்ணி மனம் வருந்தினார். இதனால் ஒரு கட்டத்தில் விரக்தியின் உச்சத்திற்குச் சென்ற அவர், ராஜ்ஜியத்தை மகன் ஆனந்த பாலனிடம் ஒப்படைத்துவிட்டு தனக்குத்தானே தீ மூட்டி அந்தச் சிதையில் குதித்து உயிரை மாய்த்துக் கொண்டார். அவருக்கு பிறகு அரியணை ஏறிய ஆனந்த பாலன் தவறாமல் மாதம் கஜினி முகமதுவிற்கு கப்பம் கட்டி அவரது கோபப் பார்வையிலிருந்து தப்பினார். அடுத்த சில ஆண்டுகள் தனது ராஜ்ஜியத்தின் மேற்கு எல்லைகளில் தொல்லை கொடுத்த பாரசீகர்களை வெற்றி கொள்வதில் நாட்களை செலவிட்டார் கஜினி முகமது. 1006ஆம் ஆண்டு சிந்து நதியை முதல் முறையாகக் கடந்த கஜினி முகமது, ஜீலம் நதிக்கரையில் உள்ள பாட்டியா பகுதிக்கு வந்து சேர்ந்தார். இது இந்துஸ்தானத்தின் மீதான கஜினி முகமதுவின் மூன்றாம் படையெடுப்பு. அப்போது பாட்டியாவின் அரசனாக இருந்த பிஜிராவ் அவரிடம் இருந்த யானைப்படையின் வலிமையால் தனிக்காட்டு ராஜாவாக ஆட்சி புரிந்து வந்தார். பிஜிராயின் படையிலிருந்த யானைகள் சைத்தானைப் போல் மதம் கொண்டவை எனக் கூறப்படுவதுண்டு. இதனால் கஜினி முகமதுவின் தந்தை சபுக்திகினுக்கும் அண்டை நாட்டு அரசன் ஜெயபாலுக்கும் பிஜிராய் பெயருக்கு கூட மரியாதை கொடுத்ததில்லை. ஆனால் தமக்கு மரியாதை கொடுத்தே ஆக வேண்டும் என பிஜிராயுடன் போரைத் தொடங்கினார் கஜினி முகமது. போர்க்கலையில் தேர்ந்த வீரர்களுடன் நன்கு பயிற்சி அளிக்கப்பட்ட மூர்க்கமான குதிரைகளும் கஜினியின் படைகளில் இருந்தன. எதிரே பூமியை அதிர வைக்கும் நூற்றுக்கணக்கான யானைகளும் ஆயிரக்கணக்கான சிப்பாய் வீரர்களும் பிஜிராயின் படையில் இருந்தனர். போர் தொடங்கியது. குதிரைகளின் அலறலும் வாள் மற்றும் ஈட்டிகளின் சத்தமும் விண்ணை பிளந்தன. 3 நாட்களாக நடைபெற்ற யுத்தத்தில் இரண்டு படைகளும் சம பலத்துடன் போரிட்டன. நான்காம் நாளில் கஜினி முகமதுவின் படை பலவீனமாகத் தொடங்கியதால் பிஜிராவின் படை முன்னேறத் தொடங்கியது. யானைகள் சூழ பிஜிராயின் அம்பு எய்யும் வீரர்கள் படையின் மையத்திலிருந்து கஜினி முகமதுவின் படைக்குச் சவாலாக விளங்கினர். அது முதல் கழுகுப் பார்வையில் போக்கை கவனித்துக் கொண்டு வெறுமனே பார்வையிட்டு வந்த கஜினி முகமது நேரடியாக போர்க்களத்தில் குதித்தார்.
ஆம், மற்ற மன்னர்களைப் போல் தேவையின்றி கஜினி முகமது போர் புரிவதில்லை. தேவை இருந்தால் மட்டுமே களத்திற்கு வருவதை வழக்கமாக வைத்திருந்தார். அதுவும் கஜினி முகமது வாளேந்தினால் எதிரிப்படை நடுங்கும். அதுபோலவே புயல் போல் வாள்வீசி எதிரிகளை சிதறடித்த கஜினி முகமது பிஜிராயின் படையின் மையத்தை சாமர்த்தியமாகத் தகர்த்தார். இதனால் குழப்பத்தில் ஆழ்ந்த படையினர் பின்வாங்கத் தொடங்கினர். கஜினி முகமதுவின் வெறியாட்டத்தைக் கண்ட பிஜிராய் சேர்ந்த சில மெய்காப்பாளர்களுடன் போர்க்களத்தை விட்டு தப்பி ஓடினார். ஆனால் அவரை விடாது துரத்திய கஜினியின் படையினர் தலையை கொய்து வந்து மன்னரின் காலடியில் வீசினர். போர் முடிந்ததும் பிஜிராயின் 80 யானைகளையும் இன்னும் ஆயிரக்கணக்கான வீரர்களையும் சிறைபிடித்த கஜினி முகமது பாட்டியா நகரைச் சூறையாடினார். கொள்ளையடித்த செல்வத்தை அள்ளிக்கொண்டு போய் ஒட்டகங்கள் மீது ஏற்றி வைப்பதில் 1000க்கும் மேற்பட்ட துருக்கிய வீரர்கள் பல மணி நேரம் செலவிட்டார்கள். வந்த வேகத்திலேயே ஊர் திரும்பினார்கள். ஒவ்வொரு முறையும் இதே கதை, இதே கொள்ளை, கொலை, பிறகு ஊர் திரும்புதல் என உற்சாகக் கொண்டாட்டமாகவே இந்துஸ்தான் மீது போர் புரிந்தார் கஜினி முகமது. தலைவனை இழந்த பாட்டியாவுக்கு ஆனந்தபாலனின் மகன் சுகபாலனை ஆளுநராக நியமித்தார் கஜினி. காரணம், இஸ்லாத்தை தழுவி நவாஸ் ஷா எனப் பெயரை மாற்றிக்கொண்ட சுக்பால் தந்தையை விட கஜினியிடம் அதிக விசுவாசம் காட்டியதால் இந்த வெகுமதி கிடைத்தது. இந்தியாவில் நுழைந்து வெற்றிக்கொடி நாட்டிய மறுகணம் கஜினி முகமதுவின் படை குறிவைத்து குதூகலத்துடன் கிளம்பியது இந்துக்களின் கோயில்களை நோக்கித்தான். மாதக்கணக்கில் வீரர்கள் அலைந்து திரிந்து சேகரிக்க வேண்டிய செல்வம் அனைத்தையும் ஒரே பாய்ச்சலில் அள்ளிக்கொண்டு வரவேண்டுமா? அரண்மனைகள் கூட அவசரமில்லை. நேரத்தை வீணாக்காமல் முதலில் கோயில்களின் பக்கம் நம் படையை திருப்புங்கள். அங்கு நம்மை வழிமறிக்க அகழிகள், அரண், படைபலம் எதையும் இந்தியர்கள் வைத்திருப்பதில்லை என்று முன்கூட்டியே இந்துஸ்தானைப் பற்றி ஒற்றர்கள் கஜினிக்கு விவரித்திருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் தீவிர இஸ்லாமிய மதப்பற்றாளரான கஜினி முகமது உருவ வழிபாட்டை அறவே வெறுத்ததால் கோவிலைச் சூறையாடி அதன் விக்கிரகங்களைச் சுக்குநூறாக உடைப்பதை ஒரு புனித காரியமாகவே செய்து வந்தார். கஜினி முகமதுவைப் பற்றி குறிப்பிட்டுள்ள பல வரலாற்று அறிஞர்களும் அவரை ஐடல் பிரேக்கர், அதாவது சிலை உடைப்பாளர் எனக் குறிப்பிடுகின்றனர். சில ஆண்டு காலம் பாரசீகர்களிடமிருந்து தன் ராஜ்ஜியத்தைக் காக்க மேற்கு நோக்கி படையை திருப்பினார் கஜினி முகமது. பாரசீகர்களுடன் கஜினி முகமது போரில் மூழ்கிவிட்டார் எனத் தெரிய வந்ததும் பாட்டியா ஆளுநராக இருந்த சுக்பால் இஸ்லாத்தை துறந்து தமது தந்தை தாத்தா ஆனந்தபாலன் ஜெயபால் வழியில் மீண்டும் இந்து மதத்திற்கு திரும்பினார். பாட்டியாவில் கஜினி முகமது நியமித்திருந்த அதிகாரிகளை விரட்டியடித்தார். பாரசீகப் போர் முடிந்ததும் சுப்பாலனின் செயல் கஜினி முகமதுவிற்கு கடும் சினத்தை உண்டாக்கியது. இதனால் ஐந்தாம் முறையாக இந்துஸ்தான் மீது போர் தொடுத்த கஜினி சுகபாலனை வீழ்த்தித் தனிமை சிறையில் அடைத்துச் சித்திரவதை செய்தார். தம் மகன் கைது செய்யப்பட்டதால் ஆத்திரமடைந்த ஆனந்தபாலன் கஜினி முகமதுவிற்கு கீழ்ப்படிவதை நிறுத்திக் கொண்டார். மேலும் பெஷாவரைக் கடந்து கஜினி முகமதுவின் படைகள் இந்துஸ்தானுக்குள் நுழைவதற்கும் ஆனந்தபாலன் அனுமதி மறுத்ததன் விளைவு கஜினி முகமதுவின் ஆறாவது படையெடுப்புக்கு வித்திட்டது.
இதுவரை இந்துஸ்தானின் எல்லையை ஒட்டிய பகுதிகளை மட்டுமே தாக்கி கொள்ளையடித்த கஜினி முகமது, இந்துஸ்தானின் கங்கை நதியை ஒட்டிய ராஜ்ஜியங்களை ஒரு கை பார்க்க முடிவு செய்தார். பஞ்சாபைக் கடந்து வளமான கங்கை நதிக் கரையோரம் உள்ள பகுதிகளில் இந்திய மன்னர்கள் தலைமுறை தலைமுறையாகச் சேமித்த பொக்கிஷங்கள் அனைத்தையும் அடைய வேண்டுமானால், அதற்கு பாலமாக உள்ள பஞ்சாப் தனது ஆளுகைக்கு உட்பட்டதாக இருக்க வேண்டும் என விரும்பினார் கஜினி. சுமார் 10 ஆண்டுகளாக இந்துஸ்தான் மீது கஜினி முகமது போர் தொடுத்தார் என்பதை விட ஜெயபாலின் வம்சத்தினருடன் போர் தொடுத்தார் என்பதே சரியானது. எல்லையில் பிஜிராய்த் தவிர்த்து ஜெயபால், ஆனந்தபாலன், சுகபாலன் போன்றவர்கள் கஜினியின் ருத்ர தாண்டவத்தை சில ஆண்டு காலம் தாமதப்படுத்திக் கொண்டிருந்தனர். ஆனால் இந்துஸ்தானின் பிற குறுநில மன்னர்கள் ஒன்று சேர்ந்து ராஜ்ஜியத்தைக் காக்க எந்த ஒரு தற்காப்பு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதே பரிதாபகரமான உண்மை. ஒன்றுபட்டால்தான் உண்டு வாழ்வு என்பதை ஏற்றுக்கொள்ள மறுத்து, தேசிய உணர்வை மறந்தார்கள் அக்கால ராஜபுத்திர மன்னர்கள். பொதுவாக பல இந்திய மன்னர்களுக்கு போர் என்பது வீரம் கலந்த ஒரு தற்காப்புக் கலையாகவே இருந்தது. அதனால் தற்காப்புக்காக யுத்தம் செய்வதோடு நிறுத்திக் கொண்டார்கள். வலியச் சென்று தாக்குவதுதான் உண்மையான தற்காப்பு என்பதை கஜினி முகமதுவைப் போல் அவர்கள் உணர்ந்திருக்கவில்லை. மகனை சிறையில் அடைத்ததால் பகை கொண்ட தந்தை ஆனந்தபாலனுக்கு எதிராக கிபி 1008ஆம் ஆண்டு போர் பிரகடனம் செய்தார் கஜினி முகமது. கஜினியின் படை பலத்தைப் பற்றி நன்கு அறிந்திருந்த ஆனந்தபாலன் மற்ற ராஜபுத்திர குறுநில மன்னர்களை உதவிக்கு அழைத்தார். இதுவரை இந்துஸ்தானில் தேசிய உணர்வு ஓங்கி ஒலிக்காமல் இருந்தாலும், அது இன்னும் சாகவில்லை என்பது ஆனந்தபாலுக்குக் கிடைத்த உதவியின் மூலம் நிரூபணமானது. உஜ்ஜைனி, குவாலியர், கலிஞ்சர், கன்னோஜ், டெல்லி, அஜ்மீர் மன்னர்கள் பஞ்சாபிற்கு ஆதரவாக படை திரட்டி வந்தனர். கஜினி முகமதுவின் பராக்கிரமத்தை அரசல் புராசலாகக் கேள்விப்பட்ட மன்னர்கள் பலரும் எதிர்கால பாதுகாப்பு கருதி ஆனந்த பாலன் எனும் குடையின் கீழ் ஒன்று சேர்ந்தனர். ஆனால் ஒன்று திரண்ட அரசர்களுக்குள் முழு நம்பிக்கை இல்லாததால் ஒருவரை ஒருவர் சந்தேகக் கண்ணோட்டத்துடன் பார்த்தனர். அவர்களை பின்பற்றிய படைப்பிரிவினருக்கும் இந்தச் சந்தேகக் கண்ணோட்டம் தொடர்ந்தது. இதனால் போரில் முதன்மை இடம் பெறும் தகுதி இருந்தும், கட்டளையிடும் அளவிற்கு வலுப்பெற்றவராக ஆனந்தபாலன் திகழவில்லை. ஆனால் முகமது கஜினியின் தரப்புப் படையோ ஒழுங்குடன் அமைந்திருந்தது. ராஜபுத்திரர்களைப் போல் இவர்களுக்கு தங்களது தலைவன் குறித்த குழப்பம் இல்லாததால் அவர்கள் தைரியத்துடன் இருந்தனர். ஆனால் தம்முன் திரண்டிருக்கும் பெரும் படையைக் கண்டு கஜினி முகமதுவிற்கு லேசான அச்ச உணர்வும் இருக்கத்தான் செய்தது. இதனால் படையினர் முகாமிட்டுள்ள பகுதியின் இரு புறங்களிலும் எதிரிகள் ஊடுருவ முடியாதவாறு அகழியை தோண்டினார். போரை தாமாகத் துவக்க மனம் வராததால் சுமார் 40 நாட்கள் எதிர்ப்படையை நோக்கியவாறு காத்திருந்தார். ஆனால் நேரம் செல்லச் செல்ல இந்திய படைகளின் எண்ணிக்கை அதிகரித்தது. இதற்கு மேலும் தாமதித்தால் எதிர்ப்படைகளின் எண்ணிக்கையால் தமது வீரர்களின் மன உறுதி சிதறடிக்கப்படும் என்பதை உணர்ந்து முதல் கட்டமாக 1000 வில் வீரர்களை அனுப்பி போரை தொடங்கினார். ஆனால் கஜினியின் திட்டம் முறியடிக்கப்பட்டது. 1000 வில் வீரர்களையும் கொன்று குவித்து கஜினி அமைத்திருந்த அகழிகளையும் கடந்து ராஜபுத்திரர்களின் படை முன்னேறியது.
மிகுந்த துணிச்சலுடன் கஜினியின் குதிரைப் படையினரை தாக்கி வீரர்களையும் குதிரைகளையும் ஒரு சேர வெட்டி வீழ்த்தினர். கண் இமைப்பதற்குள் கஜினி முகமதுவின் 5000 வீரர்களின் குருதி போர்க்களத்தில் ஆறாக ஓடியது. கஜினி முகமது பயந்தது போல் அவரது படையினர் இந்துஸ்தான் மன்னர்களுக்கு ஈடு கொடுக்க முடியாமல் திணறினர். 4 நாட்கள் நடைபெற்ற யுத்தத்தில் தந்தை ஜெயபாலனின் மறைவுக்கும் மகன் சுப்பாலனின் சிறைவாசத்திற்கும் பழி தீர்க்கும் வெறியில் தீரத்துடன் களத்தில் போரிட்டார் ஆனந்த பாலன். அப்போதுதான் அந்த துரதிர்ஷ்டமான சம்பவம் அரங்கேறியது. ஆனந்தபாலன் அமர்ந்து போரிட்ட யானைக்கு திடீரென மதம் பிடித்தது. கட்டளைக்குக் கீழ்ப்படியாத யானை வெறிகொண்டு தாறுமாறாக ஓடியதால் போர்க்களத்திற்கு வெளியே இழுத்துச் செல்லப்பட்டார் ஆனந்தபாலன். அதைக் கண்ட இந்திய வீரர்கள் தங்களின் முதல்வன் தப்பி ஓடுவதாக நினைத்துக் கொண்டனர். அதனால் ஏற்பட்ட குழப்பத்தில் படை வீரர்கள் சிதறினார்கள். மற்ற அரசர்களும் செய்வதறியாது திகைத்தனர். ஓடிச் சென்ற இந்திய வீரர்களை 2 நாட்களாகத் துரத்தி வாளுக்கு இரையாக்கினர் கஜினியின் வீரர்கள். சுமார் 8000 பேர் வரை கொல்லப்பட்டனர். ஒருவேளை அந்த யானை மட்டும் சில மணி நேரம் அமைதி காத்திருந்தால் இந்தியாவின் தலையெழுத்தே மாற்றி எழுதப்பட்டிருக்கும். இந்த போருக்குப் பின்னர் இந்துஸ்தான் முழுவதும் கஜினி முகமதுவின் பெயர் பரவத் தொடங்கியது. இதனால் கஜினி முகமது வருகிறார் என்றால் பல இந்துஸ்தான் மன்னர்களும் கோட்டைகளை விட்டு ஓடி ஒளிந்து கொண்டனர். இன்னும் சிலரோ கஜினியிடம் பேரம் பேசி நூற்றுக்கணக்கான யானைகளையும் தங்கத்தையும் கப்பமாகக் கொடுத்து படையெடுப்பிலிருந்து பாதுகாத்துக் கொண்டனர். இந்துஸ்தானின் எல்லையை உடைத்த மாவீரன் மத்திய ஆசியாவிலும் கஜினி முகமதுவின் புகழ் பரவத் தொடங்கியது. இந்தியாவிலும் தைமூர், கில்ஜிகள், பாபர், அக்பர், ஷாஜகான், அவுரங்கசீப் என பின்னாளில் முகலாயர்கள் படையெடுக்கவும் கோலோச்சவும் அடித்தளமிட்டவர் கஜினி முகமது என வரலாற்று ஆய்வாளர்கள் குறிப்பிடுகின்றனர். இஸ்லாமிய மன்னர்களை அழைக்கும் சுல்தான் எனும் பட்டம் பெற்ற முதல் மன்னரும் கஜினி முகமதுதான். இதனால் இந்துஸ்தான் கஜினிக்கு திறந்த வீடானது. அடுத்தடுத்து வெற்றிகள் குவிந்தன. காரணம், எதிர்த்துப் போரிட ஒருவர் கூட இல்லை. ஆண்டுக்கு ஒருமுறை இந்துஸ்தான் மீது படையெடுப்பதை ஒரு பிரத்யேகத் திருவிழாவாகவே கொண்டாடினார் கஜினி முகமது. ஒரு ஓநாயின் வாயில் சிக்கிக் குதறப்பட்ட மான் கூட்டத்தைப் போல சௌராஷ்டிரா, கன்னோஜ், மதுரா, தானேஸ்வர் என்று ஒவ்வொரு ராஜ்ஜியங்களாக கஜினியின் வாள்வீச்சில் ரத்தம் பூசிக்கொண்டன. ஒரு கோயில் விடாமல் சூறையாடப்பட்டது. ஆனால் ஒன்று, கொள்ளையடித்த பெரும் செல்வத்தை தன் சொந்த ஊரான கஜினியை சிறந்த நகரமாக உருவாக்க அவர் செலவழித்தார். கஜினி முகமதுவின் அரண்மனையில் கவிஞர்களும் பாடகர்களும் ஓவியர்களும் கூடி தங்கள் கலைத்திறனைச் சுல்தான் முன் காட்டி அவரை மகிழ்வித்தார்கள். ஃபிர்தௌசி, அல் பிருனி போன்ற புகழ் வாய்ந்த சரித்திர ஆராய்ச்சியாளர்கள், எழுத்தாளர்களை அவர் அன்புடன் தன்னோடு வைத்துக் கொண்டிருந்தார். அவர்களும் பெரும் செல்வாக்குடனும் சகல வசதிகளுடனும் வாழ்ந்தார்கள். ஆம், கஜினிக்கும் ஒரு மறுபக்கம் இருக்கத்தான் செய்தது. 16 முறை படையெடுத்தும் இந்துஸ்தான் மீதான மோகம் மட்டும் கஜினிக்கு குறைந்தபாடில்லை. குறிப்பாக சோமநாதர் கோவிலுக்கு நேர்ந்த அனுபவம் ஒரு உச்சக்கட்ட பயங்கரம். கிபி 1025ஆம் ஆண்டு 17வது மற்றும் இறுதிக்கட்ட படையெடுப்பாக ராஜஸ்தானின் தார் பாலைவனத்தை புயலாகக் கடந்தது கஜினியின் படை.
அடுத்து குஜராத்தில் உள்ள சோம்நாத் ஊருக்குள் அலையென கஜினியின் படை புகுந்தது. அங்கு கடற்கரையோரம் சோமநாதர் என்று வழிபடப்பட்ட சிவன் கோயில் நாடெங்கும் புகழ்பெற்றது. கருவறையில் காட்சி தந்த சிவலிங்கத்தை கோயில் கட்டிய வல்லுனர்கள் அந்தரத்தில் மிதக்கும்படி அமைத்திருந்தது ஓர் அதிசயமாகக் கருதியதால் பலரும் பயபக்தியுடன் சிவனை வழிபட்டனர். சோமநாதர் ஆலயச் சொத்தில் 10,000 கிராமங்கள் அடக்கம் என்றால் கோயிலின் செல்வச் செழிப்பைப் பற்றியும் புரிந்து கொள்ளலாம். இது தவிர மன்னர்களும் செல்வந்தர்களும் பக்தர்களும் காணிக்கையாக அளித்த செல்வங்கள் மலையாகக் குவிந்திருந்தன. கூடவே அரசர்கள் காணிக்கையாகச் செலுத்திய நூற்றுக்கணக்கான தங்க விக்கிரகங்கள், அவற்றை அலங்கரிக்க வைரங்கள், வைடூரியங்கள், முத்துக்கள் பதித்த அற்புதமான ஆபரணங்கள், இன்னொரு புறம் கோயில் கருவூலத்தில் நிரம்பி வழிந்த பொற்காசுகள் என அன்றைய உலகின் பணக்கார வழிபாட்டுத் தலமாகச் சோமநாதர் ஆலயம் விளங்கியது. இஸ்லாமியர்களுக்கு மெக்கா எப்படியோ, இந்துக்களுக்குச் சோமநாதர் கோவில் அதற்கு இணையான புனித இடம் என ஒற்றர்கள் கஜினியிடம் கூறியிருந்தனர். இதனால் புனிதம் நிறைந்த இடத்தில் நிச்சயம் புதையல் இருக்க வேண்டும் எனச் சரியாக கணித்த கஜினி, அதை அடையவே வெறி கொண்டு படையெடுத்து வந்தான். அதே நேரம் இஸ்லாமிய மதக் கோட்பாட்டின்படி சிலையை வழிபடுவதை வெறுத்த கஜினி முகமது, சோம்நாத்தை அடைந்தவுடன் இந்துஸ்தானில் விக்கிரக வழிபாட்டை அறவே ஒழிக்க வேண்டும் என்பதே என் விருப்பம் எனச் சூளுரைத்தார். ஆனால் கஜினி நினைத்ததை விட பிரம்மாண்டமாக இருந்தது சோமநாதர் கோவில். ஒவ்வொரு சூரிய கிரகணத்தன்றும் 1 லட்சத்துக்கும் மேல் பக்தர்கள் கடலில் நீராடிச் சோமநாதர் கோயில் முன் பக்தி பரவசத்துடன் கூடினர். சோமநாதர் கோயிலில் பூஜைகள் நடத்த நியமிக்கப்பட்டிருந்த அர்ச்சகர்கள் மட்டுமே 1000 பேர். பூஜை காலங்களில் ஆலயத்தில் நடனமாட 500 அழகிய நாட்டிய மங்கைகள் நியமிக்கப்பட்டிருந்தனர். பாடகர்கள் 500 பேர். அவ்வளவு ஏன்? ஒவ்வொரு நாளும் இருமுறை கடலிலிருந்து ஒரு பேரலை கிளம்பி முன்னேறி, சற்று தொலைவில் இருந்த சோமநாதர் ஆலயப் படிகளைத் தொட்டு வணங்கித் திரும்பும் என்று ஊர் மக்களால் வியந்து பேசப்பட்டது. ஜொலித்துக் கொண்டிருந்த புகழ் வாய்ந்த இந்த ஆலயத்தை தொலைவில் இருந்தே பார்வையிட்ட முகமது கஜினியின் கண்களில் ஆர்வமும் அவசரமும் கொப்பளித்தன. இதுதான் அந்த பணக்கார கோயிலா? என முணுமுணுத்த அவரது இதயத் துடிப்பு உற்சாகத்துடன் அதிகரித்தது. முன்னேறுங்கள் என படையினருக்கு ஆணையிட்டார். கையில் ஏந்திய ஈட்டிகளுடனும் அகலமான வாள்களுடனும் பாய்ந்தது துருக்கிய படை. சோமநாதர் கோயில் தனக்கு ஒரு திறந்த வீடாக இருக்கும் என்றே நினைத்தார் கஜினி. ஆனால் ஊர் மக்கள் இப்படி எதிர்ப்பார்கள் என்று அவர் கனவிலும் நினைக்கவில்லை. இதுவரை வந்த வழியெங்கும் கஜினியைக் கண்டு பயத்தில் தலைதெறிக்க ஓடிய மற்றவர்களைப் போல் ஓட்டம் எடுப்பதற்குப் பதில், பல்லாயிரக்கணக்கான ஊர்மக்கள், கோயிலில் பணிபுரிபவர்கள், அர்ச்சகர்கள் திரண்டெழுந்து கோவிலை காக்க முயன்றனர். கையில் கிடைத்ததை எல்லாம் எடுத்துக்கொண்டு கஜினியின் படையை எதிர்த்து நின்றனர். கஜினி முகமதுவின் கண்கள் சிவந்தன. தடுப்பவர்களின் தலைகளை தரையில் உருளச் செய்யுங்கள் என படையினரிடம் கர்ஜித்தார் கஜினி. ஆப்கான் படைவீரர்களின் ஆயிரக்கணக்கான வாள்கள் சுழலத் தொடங்கின. வெட்டி தள்ளத் தள்ள மேலும் மேலும் மக்கள் முன்னேறி வந்து வழிமறித்தார்கள். அன்று சோமநாதர் ஆலயத்தின் வெளியே துண்டாடப்பட்டு உயிரற்று வீழ்ந்த உடல்களின் எண்ணிக்கை மட்டும் 50,000. இத்தனை வெறியாட்டத்திற்குப் பிறகு வெற்றிகரமாக ஆலயத்துக்குள் நுழைந்த கஜினி முகமது, இரத்தமயமான அந்தச் சூழ்நிலையிலும் கோயிலின் செல்வச் செழிப்பைக் கண்டு பிரமித்துப் போனான்.
அத்தனையையும் ஒன்று விடாமல் அள்ளி மூட்டை கட்டினார்கள் வீரர்கள். கருவறையில் ஒளி வீசிக்கொண்டு அந்தரத்தில் மிதந்து கொண்டிருந்த சிவலிங்கத்தைக் கண்டு கஜினி முகமது உட்பட வீரர்கள் அனைவரும் திகைத்துப் போனார்கள். ஆனால் கஜினியின் கண்களில் இருந்த வியப்பு மெல்ல அகன்றது, வெறி புகுந்தது. இது ஏதோ காந்த சக்தியின் வேலை என்பதை அவர் கண்டுபிடித்தார். கோவிலின் மேற்கூரையில் ஒவ்வொரு கற்களாக உடைக்கப்பட்டது. இதனால் காந்த விசை குறைந்து சிவலிங்கம் மெல்ல அசைந்த பின்னர் கீழே விழுந்தது. அதனை கோவிலின் வெளியே உடைத்து எறிந்து தன் விக்கிரக வழிபாட்டை ஒழிக்கும் கொள்கையில் உறுதி காட்டினார் கஜினி முகமது. சோமநாதர் கோயிலிலிருந்து கொள்ளையடித்துச் செல்லப்பட்ட தங்கம் மட்டுமே 6 டன் எடைக்கு மேல் எனக் கூறப்படுகிறது. காரியம் முடிந்தபின் கடைசி முறையாக இந்தியாவை ஒரு நிறைவான பெருமூச்சுடன் திரும்பி பார்த்துவிட்டு தாயகம் திரும்பினார் கஜினி முகமது. பல வரலாற்று அறிஞர்களும் கஜினி முகமது பற்றி குறிப்பிடும் போது, அவர் தேவையில்லாமல் வெறியாட்டம் ஆடியதாகவே வருந்தி குறிப்பிடுகிறார்கள். இத்தனைக்கும் சாம்ராஜ்யம் நிறுவும் எண்ணம் எதுவும் கஜினிக்கு இருந்ததாகத் தெரியவில்லை. சுருக்கமாகச் சொல்லப்போனால், கொலை வெறி பிடித்த ஒரு கொள்ளைக்காரனைப் போன்றுதான் அன்று கஜினி முகமதுவின் செயல்கள் பார்க்கப்பட்டன. ஆப்கானிஸ்தான் திரும்பிய கஜினி முகமது ஒரு விஷக்காய்ச்சலில் படுத்து 1030ஆம் ஆண்டில் இறந்து போன செய்தி கேட்ட அன்றைய பரந்து விரிந்த இந்துஸ்தான் நிம்மதி பெருமூச்சு விட்டது என்றே கூறலாம்.
இந்த கதை இத்துடன் முடிவடைகிறது. மேலும் சுவாரஸ்யமான கதைகளுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்கள் பயணத்தில் இணையுங்கள். நன்றி.